இது சும்மா உட்கார்றது பேசுறதுக்கான ஹாலா இல்ல உட்காந்து பேசுறது ஒரு ஹால் மாதிரி?
ஆமாம், சும்மா தான். டைனிங் ஹாலு இதேமாரி மாடியிலையும் எல்லாம் இருக்குது.
ம், இதே மாதிரி மாடியில இருக்குங்களா?
ம், ரெண்டு பேர்
ஆனால் இவ்வளோ பெரிய வீட்டில் வந்து இப்போ அதிகபட்சமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க எல்லாம் சேர்த்து ஆண்கள் பெண்கள்லாம்?
ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க.
பா.
இப்போ லேடிஸ்னு இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இருந்தாங்க.
ஆ
இப்போ என் ஒய்ஃபு, தனசேகர் ஒய்ஃபு, இவன் ஒய்ஃபு, அவ்வளோதான்.
ஆ ஆ
அவங்க அந்த ஃபேமிலி வந்து அங்கே இருப்பாங்க.
ஒரு பத்து பேருக்குள்ளதான்.
அதான் ஒரு அஞ்சு மூணு பேர் நாலு பேர் தான்.
ஆனால் ஒரு நூறு பேர் இருக்கானா அந்த வீட்டில். ஆனால் இப்போ நானும் பார்க்குறேன் வந்ததுலேருந்து இப்போ ஆளே இல்லைனாலும் இந்த வீட்டில் யாராச்சும் அப்பப்போ வந்தால் கூட சாமி ரூமில் கரெக்டாக அந்த குத்து விளக்குல திரி எரியுது, பூஜை அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
புதுசாக யாராச்சும் வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு வெளியில எப்படி போகிறதுன்னு தெரியாது போலயே. அங்கங்க அறைகளாகவே இருக்கு. சார் இப்போ இந்த வீட்டில் மொத்தம் எத்தனை ரூமு?
இங்கே ஆக்சுவலாக கீழே மட்டும் பெட்ரூமு, பாத்ரூமு, சாமி ரூம் எல்லாம் சேர்த்து ஒரு ஆறு ரூம் இருக்கும்.
ம் ம்
மாடியில் அதேமாரி ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹா இது ஒரு மூணு மூணு நாலு ரூம் இருக்கும்.
அங்கே ஒரு ஆறு ரூம். ஆ ஆ ம் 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 ம்
பட் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமாம், பெருசாக இருக்குங்கிறது இப்போதான் பங்களான்னு நான் சொன்னப்போ வந்து ஏன் இப்படி கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போதான் புரியுது. சார் இப்போ யாராச்சும் டேரக்டர்லாம் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தோன்றது நல்ல குடும்ப படம் குடும்ப கதை எடுக்கிறதுனா இந்த லொக்கேஷன் யூஸ் பண்ணிக்கலான்னு.
இல்லை, நல்லா அதான் காரைக்குடி மாரி இருக்கிற ஸ்டைல்னால இப்போ நம்ம தஞ்சாவூரில் நிறையா டைரக்டர்ஸ் எல்லாம் சின்ன டைரக்டர்ஸ் எல்லாம் நிறையா வந்துட்டாங்க, வளரும் டைரக்டர்ஸ்.
ஆ ஆ ம்
அவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ரொம்ப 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 ஆக்சுவலாக ரிக்வஸ்ட் பண்ணாங்க, ஒன்றும் இல்லையா, நாங்கள் ஏதாவது படத்துல எல்லாம் வந்தால் நல்லா இருக்காது அப்படின்னால அலோவ் பண்ணுறதில்ல.
ஓ ஆ இது ஒரு வேற உலகம் மாதிரி இருக்கு. ஆ நம்ம அந்த சின்ன வயசுலலாம் அந்த ஓடி பிடிச்சி ஒளி கண்டெல்லாம் விளையாடுறது பொண்ணா
நைட்டில் வந்தால் இதெல்லாம் அழகாக இருக்கும். நிறைய நிறைய ஒளியலாம் நீ சொல்கிற மாதிரி.
எவ்வளோ இடம் இருக்கு.
அதோடு இல்லாமல் இந்த மழையில் விளாடுறது, நனைஞ்சிக்கிட்டு விளாண்டா அம்மாட்ட திட்டு வாங்குறது, அடி வாங்குறது.
ஆனா அப்பயே கட்டின வீடுங்க நிறைய வீடுங்க அந்த முற்றம் வச்சுதான் இருக்கும்.
ஆமாம், இது ஆக்சுவலாக நாலு முத்தம் வரும். இது ஒன்று, இந்த அது ஒன்று. இப்போ நாங்கள் இரு நம்ம காட்டினோம்ல, அது முத்தத்துக்கு பதிலாக மேலே ஒட்டிட்டோம்.
ஆமா.
இங்கே ஆக்சுவலாக இருக்கும். அதில் தான் பொங்கல் வைக்கிறது. இது மாட்டு பொங்கல், நம்ம வீட்டில் கன்னி பொங்கல்.
ம் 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 சினிமாக்கள்ல கூட்டு குடும்பமா வாழ்வாங்களே அந்த சீன் எடுக்கிற இடம் மாதிரில இருக்கு.
ஆ எல்லாம் இந்த முத்தம் தான் நாங்கள் யூஸ்வலாக இந்த கல்யாணம் கல்யாணம் பண்ணுறது, நலுங்கு வைக்கிறது நலுங்கு வைக்கிறது இல்லை இல்லை கல்யாணத்துக்கே நலுங்கு வைக்கிறது இங்கே தான் வைப்போம்.
ஓ சின்ன ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி பண்றது இங்கே தான். இங்கே பராமரிப்புக்கு இப்போ ஆள் இருக்காங்களா சார்?
ஆ ஆல்ரெடி.
ஆனால் இது மாதிரி இடத்தெல்லாம் விட்டுட்டு வெளியில இப்போ நீங்க அங்கே இருக்கிறதே சொல்றேன், அதுவே கொஞ்சம் நவீனமாக தான் இருக்கு.
ஆ
இதெல்லாம் எவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கு.
ஆமாம், அது இவன் பார்த்து பார்த்து இப்போ இதெல்லாம் ஜன்னல் கிடையாது, சும்மா ஜன்னல் மாரி செஞ்சு வாங்கி வச்சது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு கட்டுறது இங்கே தான்.
பொங்கலுக்கு வந்து எல்லாமே இங்கே வந்துருவாங்க, பூண்டிக்கு வந்துருவாங்க.
எல்லாரும் வந்துடுவோம், எல்லாரும்.
இதுதான் வீட்டோட எண்டிங்கா?
ஆ இது பின்னாடி கொல்லை போகும்.
பா.
சில அம்மா நைட்டு அங்கே இது பண்ணால் அந்த புறத்துக்கு வர்றது இப்படியே தான் வருவாங்க.
இந்த வழிதான்.
ஆ, ஏன்னா பகலில் ஒரு ஆறு மணி ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் பப்ளிக் அந்த பக்கம் யாராச்சும் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்கிறதுனால எங்களுக்கு வர்ற வழி.
ஆ. ம். ஆ.
மற்றவங்கெல்லாம் அப்படியே ரோட்டில் வந்துடுவாங்க.
ஓ ஆ. இப்போ அந்த வீட்ல இருந்து அம்மா இங்க வர்றதுன்னா ரெண்டு பேரும் பாதுகாப்புக்காக நிற்பாங்க.
ஆமாம், ஆள் இருப்பா. அது அங்கே மெயின் ரோட்டில் நைட்டு போகிறாங்கல்ல, நைட்டு போகும்போது ரெண்டு சைடு ரோட்லேயும் ஆள் நின்றுக்குவாங்க.
ஆ. ஆ.
யாரும் பைக்குக்கு போகாமல் சைக்கிளில் போகாமல்
ஓ, அது வந்து யாரும் ஆள் போவாங்கன்னு இல்லை, போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் யாரும் போக மாட்டாங்க.
அந்த ரோட்ல அம்மா போறப்ப யாரும் போக மாட்டாங்க வழியிலேயே.
ம், எந்த அம்மாமார்கள் எங்கே போனாலும் ஆள் நின்றும்.
பா. சார், இப்போ அந்தப்புறம் அப்படின்னா நம்ம வேற இதுல சொல்லுவாங்கல்ல, பரசர்களோ அவங்க காலத்துல.
ஆமாம், அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். ஆ, லேடிஸுக்கு தனியாக இருக்கும், பேலஸில் லேடிஸ் தனியாக இருக்கும், இங்கே ஜென்ஸு அதே மாதிரி தான்.
ம்.
இங்கே பங்களாவாக இருக்கும், அது அங்கே தனித்தனியே இடம் பெரிய இடமா இருக்கிறதுனால அரண்மனை தனித்தனியாக இருக்கும்.
ஆ. ம் ம் இயற்கையோட இயற்கையா ஒத்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் சென்னை வந்தா எப்படி தோணும் உங்களுக்கு?
முடியாது, எங்களால் வாழவே முடியாது. இல்லை உண்மையிலே இல்லை இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. என்னாலலாம் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இருக்க முடியாது.
நான் ஏதாச்சும் இந்த வீட்டில் ட்ரீட்மெண்ட் இல்லாட்டி இந்த சம்ம இதில் வருவேன் டிசம்பரில், அந்த ஒரு வாரம் பத்து நாளே என்னமோ நான் எய்த்தாப்பில் இருக்கிற இந்த இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில் எய்த்த டோர் இருக்கும், அவனே நம்மளை யாரும் தெரியாமல் போயிட்டுருப்பான் ஃப்ளாட்டில்.
ஆ. ம் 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 ம். இங்க பார்த்தா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல அங்க இருக்கும்.
இல்லை, இந்த மாரி தஞ்சாவூரில் வாழ்கிறவன் எனக்குன்னு இல்லை, தஞ்சாவூரில் வாழ்கிறவன் யாராக இருந்தாலும் எந்த ஊருக்கும் போக முடியாது, சென்னை மட்டும் இல்லை.
ம் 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 ம்
இது ஒரு த இது ஒரு தனிப்பட்ட ஒரு இது. ஏன்னா எங்களுக்கு இண்டஸ்ட்ரி கிடையாது, யாரையும் நம்பி வாழலை, யாருக்கும் பயப்பட மாட்டோம், வரி கட்டணுங்கிற அவசியம் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
ம் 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 ம்
அதனால் சுதந்திரமாக இருப்போம். ஒரு ஏக்கர் இருக்கிறவன் பணக்காரன் நூறு ஏக்கர் வச்சுருக்கவன் யாருன்னு கேட்பான்.
ம். <laughs>
காரணம் என்னென்னா யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு ஆப்ளிகேஷன் போனால் தானே நீங்கள் வந்து பயப்படணும், ஒரு அச்சம் இருக்கும்.
ஆமா. ஆ ஆ.
அதெல்லாம் இருக்காது இங்கே.
அந்த மாதிரி சென்னையை சார்ந்து இருக்க வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்காது அதிகமா.
இப்போ நம்ம குடும்பத்தில் எல்லோரும் பெரியம்மா மரியாதையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அது பாரம்பரியமாக நாங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. இப்போ நாங்களும் வித்தியாசமாக வேறு மாதிரி நடந்தோம்னா நாங்களையும் அது மாதிரி தான் இருப்பாங்க.
ம் ம். ஆமா ஆமா. ஆ.
எங்களுக்கு பூர்வீகமாக அப்படியே வந்த தொட்டு எல்லோரும் அந்த மரியாதை அந்த இதோடு இருக்குது.
ம் ம்.